So எப்படி father of Indian civil service சொல்லிட்டு நம்முடைய கார்ன்வாலிஸ் இதெல்லாம் சொல்றோமோ, இந்தியாவை பொறுத்தளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக டெல்லி. ஸோ இதை படிச்சு வந்து ஆயிரக்கணக்கான ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்தியா முழுவதும் உள்ளனர். இந்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னதான் ஆன்லைன் யூடியூப் எல்லாம் வந்தாலும் இவர்களுடைய பயிற்சி மையங்களை வந்து பாத்தீங்கன்னா அடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பயிற்சி மையம் ஒரே ஒரு இடம் டெல்லியில மட்டும்தான். அனைவருக்கும் வணக்கம். ஆயிரக்கணக்கான ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்கியவரும் வாஜிராம் ஐஏஎஸ் அகாடமி நிறுவனர் திரு ரவீந்திரன் அவர்கள் மறைந்தார். அதாவது வாஜிராம் ரவி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம். இந்தியாவில் அதிக அளவில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்கிய முக்கியமான ஒரு நிறுவனம். ரவீந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, ரவீந்திரன் சார் வந்து சேலத்தை சேர்ந்தவர். ஸோ எப்படி father of Indian civil service சொல்லிட்டு நம்முடைய கார்ன்வாலிஸ் இதெல்லாம் சொல்றோமோ, இந்தியாவை பொறுத்தளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக டெல்லி. ஸோ இதை படிச்சு வந்து ஆயிரக்கணக்கான ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்தியா முழுவதும் உள்ளனர். இதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து ஒரே ஒரு பிரான்ச் டெல்லியில மட்டும்தான், வேற எங்கேயுமே இவங்க பிரான்ச் கிடையாது. சென்னையில பயிற்சி மையங்கள் வச்சிருக்கிற அனைவருமே இவரிடம் படித்தவர்கள். பெங்களூர்ல பயிற்சி மையம் வைத்திருக்க அனைவருமே இவரிடம் படித்தவர்கள். மற்றபடி கேரளா, ஆந்திரா, எந்த ஊரா இருந்தாலும் சரி, எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, பயிற்சி மையங்கள் வைத்திருக்கக்கூடிய அனைத்து பயிற்சி மைய நிறுவனர்களும் யாரிடம் படித்தவர் என்றால் நம்முடைய ரவீந்திரன் சார் தான் படிச்சிருக்கிறாங்க. ஸோ 76 வயது தற்போது இவருக்கு. 1976இல் இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது. 1976இல் புகழ்பெற்ற பேராசிரியர் திரு வேலாயுதம் அவர்களால் நிறுவப்பட்ட இந்த முக்கியமான ஒரு நிறுவனம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலாயுதம் சார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சர்வதேச நீதிமன்றத்திலாம் போய் படிச்சிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கடுத்து கிட்டத்தட்ட இது யாருடைய கண்ட்ரோல் வந்துச்சுன்னா ரவீந்திரன் சார் கண்ட்ரோல் வந்துச்சு. 5 தசாப்த கால அனுபவம். அதாவது ரவீந்திரன் சாருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக 50 வருடங்கள் இதுல வந்து ஒரு அனுபவம் இருக்குது. பல அதிகாரிகள், ஒரு அதிகாரி இது அதிகாரி கிடையாது, பல அதிகாரிகள் குறிப்பிடத்தக்க சாதனை வந்து பாத்தீங்க அப்படின்னா பல அதிகாரிகளை வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. இன்றளவும் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் யூடியூப் என்னதான் வந்தா கூட இவர்களுடைய ஆஃப்லைன் கோச்சிங்க்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. வாஜிராம் ரவி அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு பயிற்சி மையம் நியூ டெல்லியில இருக்குது, ராஜேந்திர நகர்ல இருக்குது. இன்று வந்து தமிழ்நாட்டில் இத்தனை பயிற்சி மையங்கள் அண்ணா நகர்ல இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் வந்து ரவீந்திரன் சார் தான். கேரளாவில் அத்தனை பயிற்சி மையங்கள் இருக்குன்னா அதற்கு காரணம் ரவீந்திரன் சார் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பயிற்சி மையங்கள் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி பயிற்சி நிறுவனர் திரு சங்கர் அவர்களாகட்டும், கிங் மேக்கர் அவராகட்டும், ஆபீசர் ஆகட்டும், அறம் ஐஏஎஸ் அகாடமி ஆகட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட படிச்சாங்கன்னா ரவீந்திரன் சார் தான் படிச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது பயிற்சி மையங்களின் பயிற்சி மையம் அப்படின்னு கூட நம்ம வந்து அவங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டில் வந்து டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி என்று வச்சுக்கிட்டோம்னா கூட ஒரு 5000க்கும் மேற்பட்ட பயிற்சி மையங்கள் இருக்குது. இந்த 5000க்கும் மேற்பட்ட பயிற்சி மையங்கள் வந்து இன்று வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. சின்ன சின்ன கிராமங்கள் கூட பயிற்சி மையம் இருக்குது அப்படின்னா அதற்கெல்லாம் காரணம் நியூ டெல்லியில முக்கியமா அந்த காலத்துல இவங்க வச்சிருந்த பயிற்சி மையம் தான். ஸோ இந்த மாதிரி பயிற்சி மையம் வைக்கலாம், இந்த மாதிரி 4 பேர் பாஸ் பண்ண வைக்கலாம், இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து அதன் மூலம் வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கலாம். பசங்க நம்மகிட்ட படிச்ச பசங்க எல்லா ஊர்லயும் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க், இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கியவர் திரு ரவீந்திரன் சார் அவர்கள். ஸோ இன்று வந்து இன்னைக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் எனி பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு நாலேஜே இல்லாம அந்த பிசினஸ்குள்ள வந்திருப்பாங்க, நிறைய பேர் வந்திருப்பாங்க. முக்கியமா பயிற்சி மையங்கள் வந்து பாத்தீங்கன்னா it is like tuition centre. அது வந்து டியூஷன் சென்டர் மாதிரி தான். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தவர் தான். இன்னைக்கு கிராம அளவுல ஒரு பயிற்சி மையம் இருக்குது அப்படின்னா அவங்க யாரை ஃபாலோ பண்ணிருப்பாங்க? சிட்டில ஒருத்தர் வச்சிருப்பாரு, அவரை ஃபாலோ பண்ணிருப்பாங்க. அந்த சிட்டில வச்சிருக்க யாரை ஃபாலோ பண்ணிருப்பாங்க? சென்னையில இருந்திருப்பாங்க, அங்க படிச்சிருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணிருப்பாங்க. சென்னையில இருக்கிறவங்க யார்கிட்ட படிச்சாங்க? இவர்கிட்ட படிச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வந்து பயிற்சி மையங்களின் பயிற்சி மையம் என்று அழைக்கப்படக்கூடிய வாஜிராம் ரவி பயிற்சி மையத்தின் அதன் முக்கியமான ஒரு வாஜிராம் ரவி என்று சொல்லக்கூடிய ரவீந்திரன் சார் சேலத்தை சொந்த மாநிலமாக கொண்ட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்பர் 1 ஒரு கோச்சிங் சென்டர். அதுல யார் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க? தமிழ்நாட்டுக்காரங்க வச்சிருக்காங்க. ஸோ ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த சேலத்தை சேர்ந்த திரு ரவீந்திரன் என்பவர் இந்தியா முழுவதும் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் உருவாக்கி இருக்கிறார் என்பது நமக்கு பெருமையான ஒன்று. இன்னைக்கு வந்து ஒரு சங்கர் ஐஏஎஸ் அகாடமி இருக்குது, அறம் ஐஏஎஸ் அகாடமி இருக்குது, ஓகே, இதெல்லாம் இப்ப இன்னைக்கு பார்த்துருக்கோம். பட் அவங்களே யாரை படிச்சிருக்கிறாங்க? ரவீந்திரன் சார் தான் படிச்சிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறது வந்து இது யாரும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இவங்க பயிற்சி மையத்துல வந்து மத்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் பிற மதிப்புமிக்க நிறுவனங்களிலிருந்து அதிக தகுதி வாய்ந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் உள்ளனர். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க இப்போ கோச்சிங் சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ் இல்லைன்னா ஐஐடி இந்த மாதிரி மத்திய பல்கலைக்கழகம், அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பிற மதிப்புமிக்க பிட்ஸ் பிலானி அங்க இருந்தெல்லாம் ப்ராசஸ்லாம் இவங்க வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த IISc, Indian Institute of Science Bangalore, இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மத்திய அளவுல மிகப்பெரிய பயிற்சி மையங்கள் அங்கிருந்து வந்து இருக்கக்கூடிய அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி மையம். ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஆய்வுகள் இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. இவர்களுடைய கிளாஸ் ரூம் மற்றும் லைவ் ஆன்லைன் கோச்சிங் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒன்று. இன்னைக்குதான் வந்து இந்த ஆன்லைன் யூடியூப் அதெல்லாமே வந்திருக்குது. பட் இன்னைக்கு என்னதான் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னதான் ஆன்லைன் யூடியூப் எல்லாம் வந்தாலும் இவர்களுடைய பயிற்சி மையங்களை வந்து பாத்தீங்கன்னா அடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பயிற்சி மையம் ஒரே ஒரு இடம் டெல்லியில மட்டும் தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணு. ஸோ இதுல வந்து பயிற்சி பெற்றவர்கள்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு சில நபர்கள் நம்ம குறிப்பிட்டாக வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே இருக்கிறது. திரு திலகவதி, தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி. தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி திலகவதி வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க தான் படிச்சிருக்கிறாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். டாக்டர் AK Viswanathan, நம்முடைய சென்னையின் முன்னாள் கமிஷனர், அவங்க வந்து இங்க தான் படிச்சிருக்கிறாங்க. TV Somanathan, Tamil Nadu கேடர்ல 1987ல ஐஏஎஸ் ஆனவர் திரு TV Somanathan. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கிறாங்க. முக்கியமா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீஸ்க்கும் போயிருக்கிறாங்க. இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்ல முக்கியமான ஒரு அதிகாரியா இருக்கிறாங்க. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா திரு பி சபாநாயகம், தமிழ்நாட்டின் முன்னாள் சீஃப் செக்ரட்டரி. இவங்க ரொம்ப ஃபேமஸான ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இன் தமிழ்நாடு. ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அதாவது ஒருத்தர் சர்வீஸ் வாங்குறது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அரசாங்கத்துல போய் அந்த சர்வீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலை பார்க்கிறாரு, வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அதிகாரிகள் அனைவரும் இவர்கிட்ட தான் படிச்சாங்க. ஸோ அந்த வகையில வந்து நம்முடைய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட இன்னைக்கு இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய ரவீந்திரன் சார் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையுமாறு அனைவரும் சார்பாக நாம் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி தந்தையை நாம் இழந்து விட்டோம். உண்மையிலே கல்வி தந்தை. நீங்க வந்து நிறைய கல்வி தந்தை நம்ம நாட்டுல இருக்கிறாங்க. அவங்க உண்மையிலே எந்த அளவுக்கு கல்வி தந்தையா இருக்கிறாங்க நமக்கு தெரியாது. பட் இவர் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு கல்வி தந்தை. இவருடைய ஆத்மா சாந்தி அடையுமாறு நாம் வந்து இறைவனை வேண்டுவோம். நன்றி.